OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அந்த ராமன் உங்களை காக்கட்டும். வாழ்க்கையில் இழந்ததை நினைத்துக் கொண்டே கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். இந்த கவலைகளை எல்லாம் பார்த்து நீ பயப்படத் தொடங்கினால் கவலைகள் உன்னை துரத்தத் தொடங்கும். கவலைகளை பார்த்து நீ முறைக்கத் தொடங்கினால் உன்னுடைய கவலைகள் உன்னை விட்டு விலகிவிடும். காரணம், கவலைக்கான தீர்வு கிடைத்து விட்டது என்றல்ல, இந்த கவலையை சமாளிக்கக்கூடிய திறன் இவனிடம் இருக்கிறது என்று அந்த கவலைக்கான தத்ரூபங்கள் மாறி அது உன்னுடன் பழக்கப்படுத்திக் கொண்டு அந்த கஷ்டத்தில் இருந்து நீ விடுதலையாகி விடுவாய். இதற்கு மேலும் கஷ்டங்கள் வராதா என்று நீ கேட்கிறாய். நிச்சயமாக கூறுகிறேன், உனக்கான கஷ்டங்கள் வரதான் செய்யும். கஷ்டங்கள் வருவதனால் உன்னுடைய வாழ்க்கையில் பூ பூத்த சோலை வண்ணமாக இருக்காதா என்று பயப்படுகிறாய். இதற்கான பதில் என்னிடம் என்னவென்றால், நாம் மழை பெய்யும் போது நம் உடம்பிற்கு சூடு தேவையாக இருப்பதால் சூட்டை தேடி போகிறோம். நம்முடைய ஊரில் வெயில் அதிகமாக இருக்கும் பொழுது குளிரை தேடி ஓடுகிறோம். இதற்கு ஏற்றவாறு நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில சம்பவங்களை நாம் அதற்கதற்கு ஏற்றவாறு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இது எனக்கு வேண்டாம், அது எனக்கு வேண்டும் என்று எல்லாம் நீ தீர்மானிக்க கூடாது. உன்னை படித்த அந்த பரமாத்மாவே அதற்கு காரணம். அதற்கு நான் ஏதோ ஒரு வகையில் ஒரு கருவியாக இருந்து உன்னை ஆட்டிக்கொண்டு இருக்கிறேன். நான் அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளனாக இருக்கிறேன். என்னை பார்த்து நீ பொய் கூறவே முடியாது. இப்பொழுது கூட இந்த பதிவை கேட்கும் பொழுது உன்னுடைய மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை என்னால் உணர முடியும். இன்றைய நாள் உனக்கு சரியாக போகுமா அல்லது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து விடுமா? நீ பிரச்சனை என நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சம்பவம் இன்று நடந்து விடுமா? அதற்கான காரணக்கர்த்தாவாகிய நபர்கள் உன்னை சாதாரணமாக விட்டு விடுவார்களா என்று எல்லாம் இத்தனை ஆயிரம் கேள்விகள் உன்னுடைய மனதில் இருந்தால் உன்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? நான் கூறுவது எல்லாம் சாயி சாயி என்று கூறி உன்னுடைய மன அமைதியை பெருக்கத் தொடங்கு. உன்னுடைய மன அமைதியை பெருக்குவதன் மூலம் உன்னுடைய மனம் தெளிவடையும். மனம் தெளிவடைந்தால் உன்னுடைய கண்ணிற்கு அருகே வைத்து பார்க்கக்கூடிய கல்லை சற்று தூரமாக வைத்து பார்ப்பாய். அதனாலேயோ என்னவோ உனக்கான கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போகத் தொடங்கும். கஷ்டங்கள் எல்லாம் எப்படி தீரும் என்றுதானே நீ கேட்கிறாய். கஷ்டங்களை எல்லாம் தூரத்தில் வைத்து பார்த்தால் மட்டும்தான் உன்னுடைய கஷ்டத்திற்கு நீ ஒரு மூன்றாவது மனிதனாக இருந்து ஒரு முடிவை எடுக்க முடியும். அதன் மூலமாக வரக்கூடிய நன்மை தீமைகளை நீ தாங்கிக் கொள்ளவும் தயாராக இருக்க வேண்டும். முடிவே எடுக்காமல் விட்டுவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை ஒரே இடத்தில் அடங்கிவிடும். மற்றபடி நீயே அதை மாற்ற வேண்டும் என்று நினைத்தாலும் கூட மாற்ற முடியாது. இதை மனதில் வைத்துக் கொண்டு உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் மாற்றத் தொடங்கு. கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை இல்லை, அழுகை இல்லாத முகங்கள் இல்லை, மழை இல்லாத ஊர்கள் இல்லை, நரி இல்லாத காடுகள் இல்லை.
நன்மை என்று ஒரு விஷயம் இருந்தால் தீமை என்று இருக்கத்தானே செய்யும். அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு வாழ்க்கையை என்னும் கடலை நீந்திக் கொண்டு சென்றால் மட்டும்தான் சிற்பி என்னும் முத்துக்களை ஆழ்கடலில் சென்று உன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் பொருத்திக் கொள்ள முடியும். அதனால் தான் கூறுகிறேன், கஷ்டங்களை நினைத்து ஓடாதே, அதை எதிர்த்து நின்று போராடு என்று. இப்போதாவது நான் கூற வருவது என்னவென்று உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றைய நாள் உனக்கு நல்லதாக முடியும் என்று கூறி வெற்றி நிச்சயம், இது சாயின் சத்தியம் என்று இந்த பதிவை நான் முடிக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.
OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.